இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது 4 நாள் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சுவையான துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு வணக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். சின்ன வெங்காயம் 20லேருந்து 30 சின்ன வெங்காயம், இதுலேருந்து 35 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். 30 பல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சேர்த்திக்கலாம் ஜாரில். பெரிய சைஸில் பூண்டு 7 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி சேர்த்திக்கிறேன். மிளகா 6 குண்டு மிளகாய் சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக கொஞ்சமாக தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சாச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாகலாம் அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு குறை குறைன்னு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாகலாம் வேண்டாம். குறை குறைன்னு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சட்னி இப்படி தான் அரைக்கணும். நம்ம இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கடாய் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். வச்சா இந்த மசாலாவும் சேர்த்திக்கலாம். இந்த வெங்காய தக்காளி எல்லாம் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்தியாச்சு. நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா சுண்டி வணங்கி வரட்டும். இது இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி வித்தியாசமாக நீங்கள் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். இப்படி தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றக்கூடாது இதுக்கு. தண்ணி ஊற்றாமல் அரைச்சா தான் நம்மளுக்கு நல்லா துவையல் நல்லா வரும். அடுப்பை கம்மியாக வச்சு நல்லா சுருண்ட வணக்கிக்கலாம். நல்லா சுண்டி வரணும். இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். நம்ம அரைச்ச தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வணக்கிடணும். பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லிக்கு தோசைக்கு அப்படியே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இது வச்சிருந்து சாப்பிடக்கூடியது தான். தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான துவையல் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம சுவையான துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சிம்லேயே வச்சு வணக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது 4 நாள் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது.